வேறதா இருக்கா அதை விடுங்க அதுக்கு 17 தேதி போராட்டம் வச்சிருக்காங்க அது அங்க வந்து கேளுங்க அங்க கேளுங்க அங்க கேளுங்க நான் ரென்னாலதன உங்களுடைய என்ன காரணத்துக்காக உங்களுடைய போராட்டம் நீங்க என்ன என்ன காரணத்துக்கு போராடுவேன்னு நினைக்கிறீங்க அத அத அங்க வந்து சொல்றேன் அது ஒரு பெரிய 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 போராட்டம் அது அங்க வந்து பாருங்க சரி சரிதான் என்ன சரி பி எல் ஓ அந்த புரிய லெவல் ஆபிசரை நியமிக்கிறது அப்புறம் பிடிக்கல வேணாங்க எதுக்கு நீங்க ஏங்க நீங்க இல்ல பேர் பேர் என்ன சின்ன குழந்தை மாதிரி நீ நீங்களே இப்படி கரெக்டா நான் என்ன பதவி சொல்லு தேர்தலை அறிவிச்ச பிறகு தான் தேர்தல் ஆணையத்து கட்டுப்பாட்டுக்கு ஆட்சி அதிகாரம் நிர்வாகம் போகும் இப்ப யார்கிட்ட இருக்கு இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் இந்த பி இந்த அதிகாரிகளை இந்த இந்த சிறப்பு சீர்திருத்த அதிகாரிகள் நியமிச்சது யார் நீங்களா தேர்தல் ஆணையமா அப்புறம் நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க அவர் சொல்றதையெல்லாம் நீங்க நம்பி செலையிறீல நீங்க இது எதிர்க்கிறீங்கல்ல எதுக்கு ஆலோசனை பெற உதவி பெற இந்த அலைபேசி என்னென்னு எதுக்கு அறிவிக்கிறீங்க அப்போ எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீங்களா எத்தனை நூற்றாண்டுக்கு இந்த நாடகத்தை தம்பி ஒன்று எதிர்த்தா எதுக்குன்னு அவசரமாக சட்டசபையை கூட்டி இதை எதிர்க்கிறோம் இது சீர்திருத்தங்கள்ல சீரழிவுன்னு சொல்லணும் இப்போ நீங்கள் இறந்தவர்கள் சா அந்த வாக்காளர் பட்டியலேருந்து தூக்கணும் அதான் டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அதை வச்சு தூக்க வேண்டியது என்ன நே தான் கண்டுபிடிச்சியா ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருக்கான் சத்தவன்லாம் ஓட்டு போட்டிருக்கான் நேர்தான் கண்டுபிடிச்சியா ஒன் சேட்டைக்கு ஒரு அளவு இல்லை அன்னைக்கு தம்பி வாக்காளர் ஆட்சியாளர் தீர்மானிச்சான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்க வாக்காளரை தீர்மானிக்கிறான் யார் எனக்கு ஓட்டு போடணும்னு புரியுதா ரெண்டு நாள் தானே அந்த கச்சேரி தனி இது தனி அது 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 தான் பாக்குறேன் அது இருக்கலாம்ல பீகார்ல ரெண்டாம் கட்ட தேர்தல் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு முன்னாடி வெடிக்குதுன்னா அதுக்காக கூடுதலா நாள் விழுக்காடு பதிவாயிருக்கு அதெல்லாம் யோசிக்க வேண்டியது அந்த கா அதெல்லாம் காசு இல்லைங்க காசு இல்ல அதெல்லாம் வந்து குடும்ப தலைவிகளுக்கு அதுகளுக்கு இதுக்கெல்லாம் கொடுத்தாச்சு காசு இல்ல உங்களெல்லாம் யார் இதெல்லாம் வாங்க சொன்னது முனைவர் பட்டம்லாம் உங்களை யார் வேறு சொன்னது இதெல்லாம் போயிடுது விடுப்பா இந்த இது உயிர் கோரிக்கை இதை கொண்டு போங்க தயவு செய்து கொண்டு போங்க அந்தந்த போராட்டத்தில் இந்த கேள்வியில கேள்வி திருநெல்வேலியில தான் கூட்டிட்டு அதுக்கு அதுக்குதான் நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம் அறிக்கை கொடுத்துருக்கோம் அரசு தமிழ்நாடு அரசு முறையிட்டு இந்திய வெளியுறவுத்துறைக்கு சொல்லி உடனே பாதுகாப்பாக கொண்டு வரணும் அவங்களை பயங்கரவாதி தீவிரவாதி போல நினச்சிக்கிட்டு கைது பண்ணி வச்சிருக்கிறது வந்து பதட்டமான சூழலை உருவாக்குவது நீங்கள் கேட்கறதுக்கோ நான் சொல்றதுக்கோ அரசு இடம் கொடுத்துருக்க கூடாது பற்று நீ நேரம் தலையிட்டு பேசி அந்த நாட்டோட பேசி உடனே நம்ம மக்களை பாதுகாப்பாக கொண்டு வந்திருக்கணும் அது பாருங்க அங்கே கண்ணீரோட அவங்க கத்த நம்ம நீங்கள் கேட்க நான் பேச இவ்வளவு இல்லாமல் ஒரு அரசு கோரிக்கை வைக்க வைக்கிறது சொல்லுங்கள் ஜெய் அது பேசிய பேராசிரியர் ஐயா பாண்டியன் அவர்கள் இறுதி உரையில குறிப்பிட்டாங்க நீங்க இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்க பொருளாதார கொள்கை ஆபத்தானது உலகமயம் தனியார் மயம் தாராள மையம் அவங்க ஏற்றுக்கொண்டிருக்க பொருளாதார கொள்கை உலக வர்த்தக அமைப்பு இங்க இருக்கிற வியாபாரிகள் சங்கம் போல பெரிய வியாபாரிகள் சங்கம் அதற்கு கல்வி மருத்துவம் சாலை போடுதல் பராமரித்தல் மின் உற்பத்தி விநியோகம் இதெல்லாம் இருக்கு இல்லையா இது இந்த மாதிரி நீங்க இதெல்லாம் சேவைன்னு சொல்றீங்க இல்லையா அவர்களுக்கு அதெல்லாம் ஒரு தொழில் தொழில் செய்வது அரசின் வேலை அல்ல நீங்க தனியார் கொடுத்துட்டு கமிஷனை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு பேசாம இருங்க அதனால எல்லாமே தனியார் மயப்படுத்தப்படுது இந்த நாட்டில் ராணுவம் கூட நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துடுச்சு எல்லாமே போயிடுச்சு இப்போ நீங்கள் அரசு கல்வி அடிப்படை உரிமை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை அது தனியார் மருத்துவம் மானுட மருத்துவர் மகத்தான சேவை அது இந்த நாட்டு மக்களுக்கு தேவை அது தனியார் மயம் போக்குவரத்து தனியார் மயம் மின் உற்பத்தி தனியார் மகம் சாலை ஓடுது தனியார் குடிநீர் விநியோகம் தனியார் இது எல்லாமே தனியார் மயப்படுத்தப்பட்டுட்டால் அரசின் வேலை என்ன பொதுத்துறை என்று எது பொருளாதார கொள்கையை முத இப்பதான் நாட்டின் பிரதமர் தற்சார்புங்கிற சொல்ல உச்சரித்து கொஞ்ச நாள் போகட்டும் பாப்போம் நான் திட்டுனேன்னு யாரு சொன்னா விமர்சனம் விமர்சனம் கேள்வி கேட்டால் அது விமர்சனம் இல்ல லாரினா ஆமா நீ ஒன்னு திராவிடத்துல இருக்கணும் இல்ல தமிழ் தேசியம் இருக்கணும் ரெண்டு ஒண்ணுன்னா நடுவல் நிக்கிறா தானே இருக்கணும் நான் விடுதலைக்கு போராடுறேன் ஒன்னு சுபாஷ் பக்கம் இல்லை காந்தி பக்கம் இல்லை இல்ல விடுதலை தரமா இருக்கிற வெள்ளக்காரன் பக்கம் இல்லை நான் நடுநிலை வகிப்பேன்னா அது என்ன அர்த்தம் அது ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் நிக்கணும் இல்ல வெள்ளக்காரம் பக்கம் நிக்கணும் ஏய் நான் கேக்குறது ஒண்ணு ஒன்னு விடுதலையை மறுக்கிற வெள்ளக்காரன் பக்கம் இல்லை விடுதலைக்கு போராடுற இந்த பக்கம் இல்லை ரெண்டுக்கு இடையில நிக்கிறேன்னா என்ன அர்த்தம் அதுக்கப்புறமா வாழ்த்துனாப்ல இந்த வாட்டி மறந்து இதெல்லாம் ஒரு நீ என்ன உனக்கு பிரச்சனை இல்லையா இவ்வளவு பெரிய பிரச்சனையை பேசிட்டு இருக்கா அதை கொண்டு பாப்பா